வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தனக்கு அமைந்த வாழ்க்கை சரியில்லை என்று நினைத்த கோபி அவரே ஒரு வாழ்க்கை துணை அமைத்துக் கொள்ளும் விதமாக ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கொண்டார். ஆனால் அதன் பிறகு தன்னுடைய முதல் குடும்பம் என்ன நிலைமையில் இருக்கும் என்று கொஞ்சம் கூட யோசிக்காத அளவுக்கு சுயநலமாக இருந்தார். இருந்தாலும் கோபி செய்த நம்பிக்கை துரோகத்தை பெருசாக நினைக்காமல் பாக்கியா தன்னுடைய புகுந்த வீட்டுக்கும் பிள்ளைகளுக்காகவும் போராடத் தொடங்கினார். அதன் வழியாக ஒவ்வொரு வெற்றியும் பார்த்த பாக்கியாவை பார்த்து கோபி பொறாமைப்பட ஆரம்பித்து விட்டார். இதனால கோபி அவருடைய சந்தோஷத்தை மறந்துவிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பாக்கியாவை பற்றி யோசித்து பழிவாங்க முயற்சி பண்ணினார். கடைசியில எல்லாம் போச்சு என்பதற்கேற்ப ராதிகாவை கல்யாணம் பண்ண பிறகு சந்தோஷத்தையும் இழந்து பாக்கியா குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி தற்போது நெஞ்சு வலியால் உயிருக்கு போராடும் விதமாக கோபி துடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல கோபி ராதிகா, மாமியார், பசங்க என அனைவருக்கும் கால் பண்ணி உதவி கேட்கிறார். ஆனால் யாருமே எடுக்காத பட்சத்தில் வேறு வழியே இல்லாமல் பாக்கியாவுக்கு கால் பண்ணுகிறார். ஆனால் பாக்கியா கோபி போன் பண்ணுகிறார் என்று தெரிந்ததும் போனை அட்டன் பண்ணி பேசுகிறார். அப்பொழுது நெஞ்சு வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை காப்பாற்று என்று சொல்லி போனை வைத்து விடுகிறார். உடனே பதறிப்போன பாக்கியா செழியன் கதவை தட்டி பார்க்கிறார். ஆனால் செழியன் தூங்கிய நிலையில் நேரடியாக ராதிகா வீட்டுக்கு போய் கதவை தட்டுகிறார். ஆனால் ராதிகா கதவு திறக்காத நிலையில் அங்கு நின்று கொண்டு ராதிகாவுக்கு போன் பண்ணி பார்க்கிறார். ஆனால் ராதிகாவின் போன் சுவிட்ச் ஆஃப் என்பதால் வேறு வழி இல்லாமல் பாக்கியா காரை எடுத்துக்கொண்டு கோபி இருக்கும் இடத்துக்கு போய் விடுகிறார். பிறகு கோபி இருக்கும் நிலைமையை பார்த்து ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுகிறார். ஆம்புலன்ஸ் வந்ததும் கோபியை அதில் ஏற்றி பாக்கியா கூடவே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். பிறகு எழிலுக்கு தகவலை சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறார். அத்துடன் காலையில் விஷயம் கேள்விப்பட்டு ஈஸ்வரி, செழியன், இனியா அனைவரும் ஹாஸ்பிட்டல்ல வந்து விடுகிறார்கள். கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததால் ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அதுக்கு பாக்கியா கையெழுத்து வேண்டும் என்று கேட்ட நிலையில் பாக்கியா ராதிகாவுக்கு போன் பண்ணி வர சொல்கிறேன், இதில் அவங்க தான் கையெழுத்து போடணும் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் கோபப்பட்ட ஈஸ்வரி, அதுவரை என் பிள்ளை உசுறு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா, இப்போ நீ கையெழுத்து போட்டா என்ன என்று கேட்கிறார். அந்த வகையில கோபியை காப்பாற்ற வேண்டும் என்பதால் ஆபரேஷன் பண்ணுவதற்கு பாக்கியா கையெழுத்தை போட்டு விடுகிறார். பிறகு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் ராதிகாவும் வந்து விடுவார். ஐசியூவில் சீரியஸாக இருக்கும் கோபி சரியானது ஒட்டுமொத்த குடும்பத்துடன் மன்னிப்பு கேட்டு கோபி திருந்தி விடுவார். அத்துடன் இந்த நாடகத்துக்கு இறுதி அத்தியாயத்தை கொண்டு வரும் விதமாக பாக்கியலட்சுமி சீரியலுக்கு பூசணிக்காய் உடைக்க போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.